திமுக அரசு டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக விளங்கும் டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமாவதை தடுக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மேம்படுத்துதல் சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் புதிதாக hydro carbon, shale gas, methane போன்றவற்றை எடுக்கும் பணிகளை தடை செய்கிறது. இந்த சூழ்நிலையில் டெல்டா மாவட்டங்களை சேர்ந்த பகுதிகளான பெரியகுடி, திருவாரூர், அன்னவாசநல்லூர் போன்ற இடங்களில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மத்திய அரசின் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனத்தால் மூன்று shell gas ஆய்வு கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான எரிசக்தி இயக்க அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக பத்திரிகைகளில் செய்தி வந்துள்ளது. இதன் மூலம் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனம் ஹைட்ராலிக் பிராக்சர் முறையில் மட்டும் நிறைவேற்ற சாத்தியமுள்ள shell gas ஆய்வு கிணறுகளை தோண்டியிருப்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனத்தின் மேற்படி நடவடிக்கை தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மேம்படுத்துதல் சட்டத்திற்கு எதிரானது. வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலத்தில் நடைபெற்றுள்ள விவசாயிகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை அந்த நிறுவனத்தின் அறிக்கை மூலமாக தெரிந்து கொள்ளும் அளவுக்கு திமுக அரசின் செயல்பாடு உள்ளது வெட்கக்கேடானது. இந்த நடவடிக்கையை திமுக அரசு முன்கூட்டியே கண்காணிக்காதது இயற்கை எரிவாயு நிறுவனத்தின் நடவடிக்கைக்கு திமுக அரசு துணை போகிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. மன்னார்குடி பகுதியில் மீத்தேன் எடுக்கும் திட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசலில் எரிவாயு எடுக்கும் திட்டம், வடசேரி பகுதியில் நிலக்கரி சுரங்கம் அமைக்கும் திட்டம் என பல திட்டங்களை நிறைவேற்ற எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு நிறுவனம் துடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த நிறுவனத்தின் நடவடிக்கையை கண்காணிக்காதது திமுக அரசின் மெத்தன போக்கினை காட்டுகிறது. திமுக அரசின் அக்கறையின்மை காரணமாக சோலைவனமாக இருக்கின்ற பகுதிகள் எல்லாம் பாலைவனமாக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்க சட்டத்திற்கு புறம்பாக ஷேல் கிணறுகள் தோண்டப்பட்டு இருந்தால் அது குறித்து நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் முன்வர வேண்டும்.